தென் தமிழகத்திலேயே திருநெல்வேலி மாவட்டத்தில் பொதிகை மலையில் அமைந்திருக்கிறது சொரிமுத்து அய்யனார் கோவில். குல சாஸ்தா கோவில்களுக்கெல்லாம் தலைமை பீடமாக திகழ்கிறது. ஐயப்பனின் அறுபடை வீடுகளுள் ஒன்றாக இருக்கும் இந்த திருத்தலம் உலகை சமநிலைப்படுத்த சிவபெருமான் அகத்தியரை அனுப்பிய பெருமைக்கும் உரியது. இந்த தலத்தின் மூலவராக மகாலிங்கமும் தல விருட்சமாக இலுப்பை மரமும் உள்ளது. பாண தீர்த்தம் இத்திருத்தலத்தின் தீர்த்தமாகும். இங்கே சாஸ்தா சொரிமுத்து அய்யனார் என்ற பெயரில் பூர்ண புஷ்கலா தேவியாருடன் அருள் பாலிக்கிறார். தேவர்கள் பூமழை பொழிந்து ஐயனாரை வழிபட்டதால் இவர் சொரிமுத்து அய்யனார் என்ற திருநாமம் தாங்கி அருள் பாலிக்கிறார். தங்கள் குலசாஸ்தா மற்றும் குலதெய்வம் அறியாத மக்கள் கூட இங்கு வந்து சொரிமுத்து ஐயனாரை தங்கள் குலசாஸ்தாவாக வழிபடலாம்.
கைஸ், இப்போ நம்ம ஒரு ஃபால்ஸ் போயிட்டு வந்தோம்ல, அந்த வழி தான் பஸ். அங்கே பாருங்க, அங்கேருந்து அங்கேருந்து தான் சுற்றிட்டு இந்த மலை ஏறி இப்படி வந்திருக்கோம். எவ்வளோ லாங் மட்டும் பாருங்களேன். பா அங்கே வந்து இங்கே இப்போ இங்கே நிற்கிறோம். இப்போ திரும்பி இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்கான், அந்த கோயிலை வந்து பார்க்க போயிட்டுருக்கோம். போயிட்டு அங்கே ரீச் ஆகிட்டு உங்களுக்கு சொல்கிறோம்.
சொறி சொரங்கெல்லாம் போயிடுமா?
ஹாய் கைஸ், இங்கே பாருங்களேன் ரோட்டில் எவ்வளோ குரங்கு. பா ஏய் குட்டி பையன் என்ன பண்ணுற நீ?
ஏ பனானா காமிச்சுக்காங்க.
ஏய் சிங்க பையா,
இங்க பாரு, கெட்டதை பார்க்காதே, கெட்டதை பேசாதே, கெட்டதை கேட்காதே.
நகரவே மாட்டேங்குது, மதிக்க மாட்டேங்குது.
ஆமா, இங்க பாரு, ஃபேமிலி ஃபேமிலியா உட்காந்துருக்காங்க.
ஏய் திறக்காத திறக்காத, உள்ள வந்துடும்.
ஏ பராண்டிர போது அக்ஷு.
நீ ஒரே வாழைப்பழம் கூட.
இங்க இருக்கணும்டா.
அவ்வளோதான் செத்த நான், வாய்ப்பே இல்லை.
வேணாம், இந்த வரும்போதாவது பாத்துக்கலாம், வரும்போதாவது பாத்துக்கலாம். காருக்கு டேஞ்சர், அப்புறம் நமக்கு டேஞ்சர்.
ஆக்சுவலாக இந்த சைடு போனால் ஒரு கோயில் இருக்குனாங்க. அந்த கோயில் சாமி பேர் என்ன, சொரிமுத்தையனார். ஸோ என்னன்னா வந்து அங்கே இருக்க ஏரியில் குளிச்சா சொரி சரஸ்லாம் இப்போ சரி சொரியாசிஸ்லாம் வந்து போயிட்டுன்னு சொல்கிறாங்க. நம்ம போயிட்டு இருக்கோம், போய் சொரியாசிஸாக அழிச்சிட்டு வரோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஸ்கூட்டியில் ஒளிப்பதிவுக்காக யங் பிளாகர் யாழினியோட இன்ட்ரோடக்ஷன் பை தினேஷ் பாக்கம்.
ஆதித்யா பாருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. இப்படி வாழ்ந்துட்டோம்னா அப்படி வாழ முடியாது.
ஆமா,
சிட்டிலேருந்து நம்ம இங்கே வந்துடலாம். ஆனால் இங்கே இருக்கவங்களால சிட்டியில் கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியாது பெரியவங்களுக்கு.
ஆமாம், ஆயாலாம் ஓணும் போகணும் போகணும், ஆடை பார்க்காம இருக்க முடியல.
அங்கே பாரு பேபி, பேபியும் மம்மியும் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க பாரு.
என்ன ஐ வேடிக்கை பார்க்காம ஐபேட் நோண்டிட்டு வருது.
அதோ
ம்.
ஸ்ட்ரிப்பர்டு ஸ்ட்ரிப்பர்டுன்னு போட்டிருக்காமுக்கா.
வீட்ல நம்ம வீட்ல வரோம் பாரு, எப்படி குட்டுன்னு பாக்கலாம்.
ஐயோ பயமா இருக்கு பேபி,
ஆ டாக்டர் கேட்டா நம்ம வீட்டுக்கு வா, உன்னை எப்படி குத்துறேன்னு பாரா.
பயமா இருக்கு பேபி.
ஆ அப்படியே போவாங்க.
என்ன
திருநெல்வேலி மண்டபத்துறை.
பல்லுயிரின
ஆஹா, இது இந்த என்ட்ரில இருந்து சிங்கத்தோட சாரி டைகரோட மூமெண்ட் இருக்கும்ட்டு.
காலையில ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு வந்தால் சூப்பராக இருந்திருக்கும். இங்கே பாரு எப்படி இருக்குன்னு. இதான் மேற்கு தொடர்ச்சி மலை. இதை லாரி வருது நினைக்கிறேன். நின்ட்டான் அந்த ஆளு.
போகக்கூடாத ஏரியால தான் கம்பி வச்சு மறைச்சிருக்காங்களே எல்லா இடத்துலயும்.
பின்னாடி வராங்களே நிறைய பேரு.
ஆமா, ஆனால் ஃப்ளாட் ஏரியா. இந்த மலை மேலே எவ்வளோ ஃப்ளாட் ஏரியா பார்த்தியாடா?
ஆ கட்டியிருக்காங்க பாருங்க, ரோடை போட்டிருக்காங்க பாருங்க. வந்து
இதோ வராங்களே ஒருத்தவங்களாம் பைக்லயே வராங்க, பயம் இல்லாம.
விபூதிலாம் வராங்க, கோயிலுக்கு தான் போயிட்டு வராங்க. எங்கள் போல்
நல்ல வைப்பு. கோயில் போயிட்டு வந்தா பட்டினத்தார் கோயில் திருவொற்றியூர்ல. அவரு உலகம் ஃபுல்லா கரும்பை, அந்த கரும்பு எங்க சாப்பிட்டு சாப்பிட்டு பாப்பாராம், இனிக்கவே இனிக்காதான். இந்த கரும்பு எங்க இனிக்குதோ அங்கதான் நான் ஜீவசமாதி அடைவேன்னு சொல்லி அவரு வந்திருக்கிறாரு. வந்து என்னென்னமோ எல்லாம் பண்ணிட்டு அந்த திருவொற்றியூர் வந்துட்டாராம். திருவொற்றியூர்ல பிள்ளைங்களுக்கெல்லாம் ஜாலியா கல் அந்த மண்ணுல எல்லாம் விளையாடுறாங்களாம். மண்ணை அள்ளி பிள்ளைங்களுக்கு சர்க்கரை ஆக்கி கொடுத்தாராம். கொடுத்து அந்த குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே கரும்பு கடிச்சு பார்த்தாராம், கரும்பு இனிச்சுதான். அங்கேயே அந்த மரத்தை நட்டு வச்சுட்டு இன்னும் அது அது அப்படி அப்படியே க்ரோ அப் ஆகுது, தொடாதீங்கன்னு.
திருவொற்றியூர்.
திருவொற்றியூர்னு அங்கேயே ஜீவசமாதி அடைஞ்சிட்டாரு பீச் ஸ்டேஷன்ல, கடலோரம் பக்கத்திலேயே. நல்ல வைபா இருக்கும்.
அங்கே எப்படி கரும்பு வளைஞ்சதுன்னு தெரியல.
ஆக்சுவலாக அந்த கரும்பு வேற ஊர்ல இருந்தா வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க.
ஆமா, அந்த
இருந்தாலும் அந்த கரும்பு
அப்போ அவர் அந்த ஊருக்கு தானே போகணும்.
ஏன்னா எங்கேயுமே க இப்போ நீ இங்க கடிக்கிற அந்த கரும்பு இனிக்கல, ஆனா உங்க வீட்டுக்கு போனா இனிக்குது.
இல்லடா, இங்கதானே அவர் இங்கதான் நட்டுருக்காரு.
என்ன பண்ணுவ?
ஓ, அவர் ஒரே கரும்பு எடுத்துன்னு போறாரோ?
ஒரே கரும்பு தான் தூக்கிட்டே போனாரு.
இருக்கும்போது பழுத்திருக்காது, ஞாபகம் பழுத்துருச்சு.
கரும்பு பழுக்குமா?
கட்டக்கரைன்னு வருவோம்னு நினைக்கிறேன். என்னடா இங்க பாரு, மக்கள் இல்ல இல்லைன்னு சொன்னா
ஒன்ஸ் அகைன்
ஒன் செகண்ட், அதே மாதிரி அருவி.
மக்கள் இல்லையா? என்ன இதுங்க எங்க இருந்து இங்க பாரு, மக்கள் இல்லையா?
எவ்வளோ கூட்டம்.
கிளவிலாம் வீட்டுல சும்மா இருக்க முடியல, எங்க வந்துட்டாங்க.
இல்ல இந்த சைடு விட்டா நல்லா இருக்கும், ஃப்ரீயா இருக்கு. ஆனா அதுங்க அழுப்புலாம் இங்கதான் வரும் இல்ல?
வர இல்ல ஈ காக்கா இல்ல, இங்க பார்த்தா இவ்வளவு பேரு.
எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள போலாமா? ஆ போலாம், திறந்திருக்கு. ஆ thanks, நன்றி.
அவங்க பேசுனது அழுத்தமா பேசணும். திறந்துரு திறந்துரு
We finally reached Sorimuthu Ayyanar கோயில்.
நானும் போறேன். உடை மாற்றும் அறை.
பரவாயில்ல, இவ்வளோ வின்டேஜ், இவ்வளோ ஒரு ரிசர்வ் பிளேஸாக இருந்தாலும் பெண்களுக்காக உடை மாற்றும் அறை தனியாக கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம வந்து ரொம்ப பார்க்கக்கூடிய விஷயம்தான். ஒரு சேஃப்டினஸ் இருக்குது இங்கே எல்லாருக்கும், குழந்தைங்களுக்கும் வயசானவங்களுக்கு பெண்களுக்கும்.
விஜய்
ஸோ கண்டிப்பாக வரலாம். பட் அந்த நம்ம அந்த டேம் போயிட்டு டேரெக்டாக வந்து ஒரு பேக் சைடு வந்துட்டு ஒரு லெஃப்ட் எடுத்திங்கன்னா இந்த சொரிமுத்து அய்யனார் கோயில் வரலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ரிவர் பார்த்துருப்பீங்க, அதுவும் அங்கே தான் இருக்குது.
விஜய் லாட்ஜ்.
இப்போ நம்ம குளிச்சுட்டு அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு நம்ம கிளம்புறோம். முனையில் வேறு நான் ஒன்று சம்திங் உங்கள்கிட்ட காட்டல, அதை நான் போகும்போது காட்டுறேன். சப் ஒரு காடுக்குள்ளே போகுது, பார்ப்போம். ஆமாம், காட்டுங்க காட்டுங்க, ஏதோ வருது, ஏதோ வருது, அப்படியே ஷேக்.
இல்ல வாழ
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஐயோ.
ஐயனாருடைய சாஸ்தாவினுடைய மிக புராதனமான ஆலயங்களிலே முதன்மை ஆலயமாக இருக்கக்கூடியது பாபநாசம் சொரிமுத்து அய்யனார் கோவில். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாபநாசம் அந்த மலை உச்சியில் இருக்க கோவில் தான் சொரிமுத்து அய்யனார் கோவில். ஏன்னா அந்த கோவிலுடைய வரலாறு எடுத்து பார்க்கும் பொழுது அப்பொழுதுதான் சாஸ்தா ஐயனார் முதன்முறையாக அந்த பூமிக்கு வந்து அகத்தியருக்கு அருள் கொடுத்ததாக வரலாறு இருக்கிறது. அந்த ஆலயத்துல கருவறையில இருக்கக்கூடிய மூர்த்தி பூர்ணா புஷ்கலா தேவியரோடு சொரிமுத்து ஐயனார் என்ற பெயரிலே வைத்திருக்கிறார்.